அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 19 புறம் கூறாமை 187வது குறள். பகச்சொல்லிக் கேரீர் பிரிப்பர் நகச்சொல்லி நட்பாடல் தேற்றாதவர். பிறர் மகிழுமாறு இன்பமாக பேசி அவரோடு நட்பு செய்தலை அறியாதவர் நண்பராய் இருப்பவரை பற்றியும் புறம் கூறி பிரித்து விடுவர். புறம் கூறுவாருக்கு யாவரும் பகைவராவர். நட்பாக இருப்பவர்களையும் பிரிப்பர், அயலாரையும் பிரிப்பர், உறவினரையும் பிரிப்பர், நட்பாக இருப்பவரையும் பிரிப்பர். புறம் கூறினால் விளையும் கேடுகளை கூறி, எனவே புறம் கூறாதே என்று வலியுறுத்தி கூறுகிறார். சிரித்து பேசி புறம் கூறி தன்னுடன் உள்ள அனைத்து வித உறவினர்களையும் பிரிப்பர். புறம் கூறும் தீய குணம் மனக்குற்றம் பகைமையை ஏற்படுத்தும். எனவே புறம் கூறாதே என்கிறார். இக்குறளாலும் புறம் கூறுவாருக்கு எய்தும் குற்றம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.